அ தி மு க மாவட்ட கழகம் சார்பில் நீட் தேர்வில் உயிரிழந்த மாணவிகளுக்கு அஞ்சலி செலுத்தினர். தமிழகம் முழுவதும் அதிமுக மாணவரணி சார்பில் ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி கே பழனிச்சாமி அறிவித்ததை தொடர்ந்து காஞ்சிபுரம் மாவட்ட அதிமுக மாவட்ட மாணவரணி செயலாளர் திலக்குமார் ஏற்பாட்டில் பேருந்து நிலையம் அருகே நீட் தேர்வில் உயிர்நீத்த இருபத்திரண்டு மாணவ மாணவிகளுக்கு அதிமுக இலக்கிய அணி செயலாளர் முன்னாள் அமைச்சர் வைகை செல்வன், காஞ்சிபுரம் மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் வி சோமசுந்தரம் ஆகியோர் கலந்து கொண்டு திமுக அரசு நீட்டை ரத்து செய்ய வேண்டும் என கோஷங்கள் எழுப்பி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. நீட் தேர்வில் உயிரிழந்த மாணவ மாணவிகளுக்கு மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தினர். ஆளுகின்ற திமுக அரசு உடனடியாக பதவி விலக வேண்டும், நீட் தேர்வு உயிரிழந்த மாணவி மாணவிகளுக்கு பதில் சொல்ல வேண்டும் என உள்ளிட்ட திமுக அரசுக்கு எதிரான கண்டன கோஷங்கள் எழுப்பினர். இந்நிகழ்வில் கழக அமைப்பு செயலாளர் வாலாஜாபாத் பா. கணேசன், மைதிலி திருநாவுக்கரசு, காஞ்சி பன்னீர்செல்வம், அம்மா பேரவை செயலாளர் கே. யு. எஸ். சோமசுந்தரம், பொருளாளர் வள்ளிநாயகம், பாசறை செயலாளர் we. R. Manivannan, இளைஞர் அணி செயலாளர் சிறுவாக்கம் ஆனந்தன், கைத்தறி பிரிவு செயலாளர் வில்வபதி, பகுதி கழக செயலாளர் பாலாஜி, ஜெயராஜ், ரவி, ஒன்றிய செயலாளர் ரமேஷ், தர்மன், பிரகாஷ் பாபு, தங்கச்சாரம், களக்காட்டூர் ராஜி, மாமன்ற உறுப்பினர் சிந்தன், புனிதா சம்பத், ஜோதிலட்சுமி, சிவாஜி, வேலரசு, வெற்றிபாண்டியன், ஸ்டிக்கர் விஜயன், சதீஷ், பார்த்தசாரதி மற்றும் மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.